வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு ரெண்டும் போட்டு பட்டாணியோட பச்சை நிறம் மாறாமல் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பச்சை பட்டாணியை நான் நைட்டே தண்ணியில் ஊற வச்சிட்டேங்க. காலையில் எடுத்து அலசி உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு போடணுமோ அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இப்போ குக்கரில் போட்டேங்க. தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டு பயிரும் உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதுங்க. நிறையா ஊற்றினா பொங்கி நிறையா வெளியில் வந்துடும். பயிரை நம்ம குழம்புல ஊற்றும் போது அந்த தண்ணியும் சேர்த்து தாங்க ஊற்றணும். நம்ம பொங்கி வெளியே வந்துருச்சுன்னா தண்ணியில் இருக்க சத்து எல்லாம் போயிடும். அதனால தான் அளவான தண்ணி ஊற்ற சொல்கிறேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சாச்சு, விசிலும் போட்டாச்சு. இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சாதம் வெந்துட்டுருக்கு. நாங்கள் தான் சொல்லுவேன், எப்பயுமே குக்கரில் சமைக்க மாட்டேன், நான் பானையில் வச்சு தான் வடிப்பேன்னு சொல்லிட்டு. பாருங்கள், நல்லா சாப்பாடு வெந்துட்டுருக்கு. இந்த அளவுக்காவது சாப்பாட்டில் தண்ணி இருந்தால் தான் சாதம் குழையாமல் வந்து வேகுங்க. பாருங்கள், இப்படி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. வடிக்கிறப்ப தான் வந்துருச்சு. நம்ம சாப்பாடையும் வடிச்சிடலாம்.
உருளைக்கிழங்கு பட்டாணி குழம்புக்கு எப்போவுமே நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கி புளிக்குழம்புக்கு மாதிரி அரைச்சி ஊற்றக்கூடாதுங்க. தேங்காய், சோம்பு, கொஞ்சமாக சின்ன பச்சை வெங்காயம் மட்டும் உரித்து போட்டு மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறட்டுங்க. நம்ம தாளிக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதை எடுத்து போடலாம். முதல்ல எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னா முதல்ல கடுகு போட்டு தாளிப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வேக வச்சுருந்தோம். விசில் எடுத்து விட்டாச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். நமக்கு என்ன பதம் தேவையோ அந்த பதத்தில் வெந்துருச்சுங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தாளிக்க தேவையான கடுகு போட்டுடலாம். கடுகு முதல்ல நல்லா பொரியட்டுங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பும் இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட நம்ம இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம பட்டாணி போட்டு குருமா வைக்கிறனால கொஞ்சம் அந்த கறி ஸ்மெல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, உருளைக்கிழங்கும் பட்டாணியும். அதனால் சும்மா 2 இலை, ஒரு ஸ்டார் லீஃப், ஒரு கல்பாசி அவ்வளோதாங்க சேர்த்துக்குவேன். கிராம்புலாம் சேர்த்துக்க மாட்டேன். இப்போ அது கூட வேணும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். அதுக்காண்டி தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கணும்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிரும். தக்காளி நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் எப்பயுமே கடுகு போட்டு தாளிக்கும் போது கருவேப்பிலை போட மாட்டேன். அதனால் இப்போ தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நான் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லியும் நான் ஏற்கனவே நல்லா கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வாடையாக இருக்கும். இதுதான் அது. பாருங்கள், போட்டாச்சு. இப்போ மறுபடியும் நல்லா கிளறி விடுங்க. தக்காளியெல்லாம் அப்படியே நல்லா வதங்கி தண்ணி எல்லாம் சுண்டி கொத கொதன்னு வர மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் மசாலா சேர்க்க போகிறோம். இதுக்கும் வேறு மசாலாலாம் நான் எக்ஸ்ட்ரா போடலைங்க. நாங்கள் ஆல்ரெடி வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் மஞ்சத்தூள், கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் அவ்வளோதாங்க போட போகிறோம்.
இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் முதல்ல சேர்த்துருக்கேன். அது கூட சேர்த்து இன்னும் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த உருளைக்கிழங்கோட தோலெல்லாம் நல்லா உரித்து எடுத்துக்குவோம். இப்போ மசாலா போட்டோடனே கருகிடும். அதுக்காண்டி சிம்மில் வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து எப்பயுமே அரிசி கழுவுன தண்ணி சேர்க்குறனால அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதை சேர்த்துக்கிட்டோம். இப்போ நல்லா கிண்டி கிளறி விட்டு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துருவோம். உப்பு இருக்குது போதும் அப்படின்னா நம்ம ஏன் அளவாக தான் சேர்க்கணும். ஏற்கனவே பட்டாணியில் வேறு உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அந்த தண்ணிலையும் உப்பு இருக்கும். அதனால் அளவாக மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு, கொதிக்கட்டும். நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய், சோம்பு, பச்சை வெங்காயம் போட்டு அதை இந்த தண்ணியிலே நம்ம சேர்த்துருவோம். அப்போ தான் வெங்காயத்தோட பச்சை வாடெல்லாம் நல்லா போகும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம உருளைக்கிழங்கோட தோலெல்லாம் நல்லா உரித்து என்ன சைஸ்க்கு நம்ம தேவையோ அந்தளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இப்போ இதையும் குழம்புல சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பட்டாணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பட்டாணியும் தண்ணியோடு இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கிளறி விடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான வேலை. கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷம் போதும் நம்ம கொதிச்சா. ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் பேஸ்ட்டும் போட்டிருக்கோம். அந்த பேஸ்ட்டு, மிளகாத்தூள் ஸ்மெல்லு எல்லாம் போய் நம்ம பட்டாணி உருளைக்கிழங்கோட நல்லா ஒன்றா சேர்ந்து வெந்துச்சுனாவே குழம்பு ரெடி ஆயிருங்க. சில பேர் அப்படியே சாப்பிடுவாங்க. ஆனால் சில பேருக்கு என்ன புளிப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்காக வேண்டி தான் நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த புளியும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் நல்லா கிளறி விடலாம். இப்போ வந்து நம்ம தட்டு போட்டு மூடி நம்ம வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. ஏன்னா குழம்பு கொஞ்சம் நல்லா சுண்டணும் இல்லைங்களா. தட்டு போட்டு மூடி விட வேண்டாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2-3 தடவை கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் நம்ம அரைச்சி ஊற்றுனனால சுற்றி அந்த தேங்காய் எல்லாம் அப்படியே நின்றுக்கும். நம்ம அதனால் நல்லா சுற்றி வலிச்சு விட்டு பெரட்டி பெரட்டி விட்டால் மட்டும்தான் குழம்பு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஒரே மாதிரியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே நண்பர்களே, நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் முக்கியமாக ஃபாலோ பண்ணுங்கள், யூடியூப்லேயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட் இருந்துச்சுன்னா மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு நான் ரிப்ளை பண்ண முடியும். நன்றி நண்பர்களே.